அப்படியே அவர் தம்பி நவீன்குமார் சொன்ன விஷயத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல செம்மடி போட்டு அடிச்சாங்க எங்க அண்ணனை, என்னையும் காலு கீழே அடிச்சாங்க, செம்மடி அரை மணி நேரம் அடிச்சாங்க. ஒருவேளை என்ன அடிக்கிறத பார்த்தா எங்க அண்ணன் ஒத்துப்பாருன்னு, பட் எங்க அண்ணன் திருடவே இல்லை. பட் ஒரு கட்டத்துக்கு மேல எங்க அண்ணன் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படிங்கிறாருன்னா, அவங்களுக்கு அப்பா கிடையாது. இவங்க தம்பி வந்து ராமநாதபுரத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே.
அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி இவங்க கொடுத்த ஓரல் கம்ப்ளைண்ட் பேர்ல அஜித்குமாரை போலீஸ் கூட்டிட்டு போகும்போது அவங்க அம்மா வந்து தம்பிக்கு கால் பண்ணி சொன்னதா சொல்லப்படுது. ராமநாதபுரத்துல இருக்க ஒர்க் பண்ற தம்பிக்கு இந்த மாதிரி உங்க அண்ணனை போலீஸ் கூட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு.
ம். ம்.
அவர் கரெக்டா வீட்டுக்கு வர்றதுக்கும் போலீஸ் வீட்டுக்கு வர்றதுக்கும் கரெக்டா இருந்திருக்கு. போலீஸ் வந்து கம்ப்ளீட் வீட்டை சர்ச் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்னன்னா நகை எங்க வச்சிருக்கீங்க எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்டு அந்த நவீன்குமார், ajithkumar மட்டும் இல்லாமல் அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் இந்த மாதிரி அஞ்சு பேரை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஓகே.
கூட்டிட்டு போய் ஒரு கட்டத்துக்கு மேல வலி தாங்க முடியாம மட்டும்தான் எங்க அண்ணன் வந்து நகையை நான் எடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு சொன்னாரு.
ஓ.
அதாவது கோவிலுக்கு பின்னாடி இருக்க மாட்டு கொட்டவம் இருக்கு இல்லையா, கௌஷட், உம் அங்க வந்து வச்சிருக்கேன் நான் நகைய அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லப்படுது.
மாட்டு கொட்டகை. ம்.
பத்து சவரன் நகை அப்படிங்கிறதும் இங்க வந்து விஷயமா இருக்கு. ஓகே, ரெண்டு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு லேடியும் ஒரு சிறுவனும் அந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. என்னன்னா அந்த லேடி சொல்லியிருப்பாங்க, ஈவினிங் அந்த சுமார் இந்த மணி இருக்கும், நாலு மணி போல கூட்டிட்டு போனாங்க. நைட் ஆயிடுச்சு, திரும்ப கூட்டிட்டு வரும்போது கூட்டிட்டு போனதை நான் பார்த்தேன். அந்த பையனை நடக்க வச்சு கூட்டிட்டு போனாங்க, வரும்போது நாலு பேரா சேர்த்து தூக்கிட்டு வந்து ஆட்டோல வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இந்த சிறுவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த அண்ணனை அடிச்சதை நான் பார்த்தேன், கையெல்லாம் கட்டி போட்டு முட்டி போட வச்சு அடிச்சாங்க. அதுல இருந்து ஒரு போலீஸ் பேரும் எனக்கு தெரியும், ராஜா அந்த போலீஸ் பேரு, அந்த அண்ணனை செம்மடி அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனும் அந்த இடத்துல அழுதுருப்பான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு காவலர்களை முதற்கட்டமா சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த விஷயம் நடந்தோன்னு ஆறு காவலர்கள், அதாவது இந்த ராஜான்னு சொன்னாங்களே அவர் பேரும் இருக்கு, பிரபு, சங்கர மணிகண்டன், ஆனந்த், கண்ணன், ராமச்சந்திரன், இப்படி இப்படிங்கிறவங்களை வந்துட்டு இந்த ஆறு பேரையும் வந்துட்டு முதல்ல சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆறு காவலர்கள்.
முதற்கட்டமா ஒரு கண் துடைப்பா கூட நம்ம எடுத்துக்கலாம்.